முதலமைச்சரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் இல்லை. அப்படி இருக்கும்போது கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொருத்தரும் உறுதியா நின்று கிட்டத்தட்ட 36 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி இன்று வளர்ந்து நிற்கிறது. அந்த கட்சியை குறை சொல்லி எழுதுறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீக்கா இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய நல்ல பணிகளை மக்கள் மத்தியில் எடுத்து போய் காட்டுறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல பாருங்க, பணமே கொடுக்காம சீமானுடைய பேச்சை கேட்க, சீமானுடைய கருத்தியல் உள்வாங்க இத்தனாயிரம் மக்கள் கூடுகிறார்களே, மக்கள் மத்தியில எடுத்து இந்த ஊடகங்கள் எல்லாம் பேசுறது கிடையாது, எழுதுறது கிடையாது. மாறா அவதூறு பரப்புறது, அண்ணன் சீமான் குறித்து இழிவா பேசுறது, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுறது, இதே வேலையில தான் இது போன்ற பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்குங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூனியர் விகடனில் ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சதுங்க. அட்டை படத்தில் போட்டிருக்காங்க, விபூதி அடிக்கும் மாவட்ட புள்ளிகள்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவருடைய படத்தை இணைத்து போட்டிருக்காங்க. சரி, அண்ணன் சீமான் குறித்து ஏதோ செய்தி எழுதியிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அரசியல் குறித்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாமளும் இந்த செய்தியை படித்து பார்த்தோம். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, விபூதி அடிக்கும் மாவட்ட புள்ளிகள், களத்துக்கு வர மறுக்கும் வேட்பாளர்கள், கோட்டை விடுகிறாரா சீமான், அப்படி ஒரு கேள்வி எழுப்பி ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில் வந்து பல கதைகளை எல்லாம் கட்டி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறு செய்திகளை வந்து பரப்பியிருக்காங்க. அதில் ஒரு செய்தியை நான் படித்து காட்டுறேன் பாருங்க. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை பற்றி எரிந்த போது கூட கே நேரு அமைச்சர் சேகர் பாபு மீது நாம் தமிழர் கட்சி எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கவில்லைன்னு எழுதியிருக்காங்க. அப்படி ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்காங்க. சீமான் அண்ணன் பேசுன ஒரு காணொலியை இணைச்சு போறோம் பாருங்க.
பார்க்கல. சேகர் பாபுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா? குப்பையல்றதா அறநிலைத்துறைங்கிறதா?
சேகர் பாபுக்கு அங்க என்ன வேலைன்னு கேட்கிறாரு. தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தின் போது இறுதி வரை உறுதியாக களத்தில் நின்று அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றது அண்ணன் சீமான் மட்டும்தான். திமுகவின் அரசியலையும் திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டி பேசுனது அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி பேசினது தூய்மை பணியாளர்களின் பக்கம் இந்த பிரச்சனையின் போது நாம் தமிழர் கட்சி நின்றது. பாருங்க, எல்லாமே இணையதளத்தில் எல்லா செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது கூட ஒரு பத்திரிகையில ஒரு பொய்யா ஒரு செய்தியை வந்து இந்த ஜூனியர் விகடன் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. களத்துக்கு வரமறுக்கும் வேட்பாளர்கள்னு சுட்டி காட்டியிருக்காங்க. உங்களுக்கே தெரியுங்க, தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் வேட்பாளர்களை வந்து அறிவிக்கல, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் தான் கிட்டத்தட்ட 150 வேட்பாளர்கள் கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் தேர்வு செஞ்சிருக்காரு. சமூக வலைதளத்துலலாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நாம் தமிழர் கட்சி உறவுகள் களத்துக்கே சென்று மக்கள் பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நாங்க தேர்தலுக்கு மட்டும் வந்து உங்களை சந்திச்சு நாங்க வேலை பார்க்க மாட்டோம், நாங்க ஒவ்வொரு நாளும் தோற்ற போது கூட மக்களின் பக்கம் நாங்கள் நிற்போம் என்று நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக களத்தில் நின்று வருகிறது. தேர்தல் நெருங்குதுல்ல, அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகளை அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. பல இடத்துல ஒவ்வொரு வேட்பாளரும் களத்தில் இறங்கி தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு கட்சியும் வேட்பாளரை இன்று வரை அறிவிக்கலைங்க. இப்ப பாருங்க, இந்த ஜூனியர் விகடன் எப்படி எழுதியிருக்குன்னா, தேர்தல் தேதியை அறிவிக்கல, ஆனால் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட 150 வேட்பாளர்களை தேர்வு பண்ணிட்டாரு. வேட்பாளர்களெல்லாம் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க, வேட்பாளர்களெல்லாம் சீரிய முறையில் இருக்காங்க, படித்தவர்களை போட்டிருக்காரு அண்ணன். அப்புறம் சமூக நீதி பார்த்து அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளரை நிறுத்துறாரு. எல்லா சமூகத்துக்கும் வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் வாய்ப்பு கொடுக்குறாரு. இதுதான்ப்பா மாற்று அரசியல்னு இந்த ஜூனியர் விகடன் எழுதியிருக்கணும். இப்போ மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியோட கூட்டணி போகலாம், அவரோட போகலாமா இல்லை இவரோட போகலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. யாருமே தன்னுடைய கூட்டணியை கூட உறுதிப்படுத்தலை. அப்படியாப்பட்ட சூழல்ல நான் யாரோடையும் கூட்டணி சேர மாட்டேன், நான் மக்களோட தான் நான் கூட்டணி, மக்களை நம்பி தான் இந்த களத்தில் நிற்கிறேன், மக்களுக்காக நிற்பேன், நான் தனித்து போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்து களத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அண்ணன் சீமான் அவர்களை இந்த கட்டுரையில குறை சொல்லி இந்த ஜூனியர் விகடன் எழுதியிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி புதுசாக நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கினார். இப்ப பாருங்க, மாவட்ட செயலர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல விஜயை வந்து யார் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவரோடு தான் கூட்டணி. இன்னும் சரியான முடிவே எடுக்கப்படலை, தேர்தல் நெருங்கிடுச்சு. இதையெல்லாம் விமர்சனமா வைக்கலாம். யார் உங்களை முதலமைச்சரை வேட்பாளராக ஏற்றது, உங்களோட கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு யார் வந்து நின்னது, சம்மதமே இல்லாமல் விஜயை முதலமைச்சரை ஏற்றாதான் நாங்கள் கூட்டணி வைப்போம், எதற்கு இப்படி பைத்தியகாரத்தனமாக பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகை எழுதியிருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்கு. அதை பற்றியெல்லாம் எழுதலை. மாறா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் களத்துக்கு வரலை, மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போறவங்களாம் அதிருப்தியில் இருக்காங்க என்ற துணியில ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அது முதலமைச்சரை தேர்வு செய்கிற தேர்தல் கிடையாது, பிரதம மந்திரியை தேர்வு செய்கிற ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் கூட சின்னத்தை மறைச்சாங்க, உங்களுக்கே தெரியும்.
அதாவது மைக்கு சின்னம் கடைசி நேரத்தில் கொடுத்தான், ஒளி வாங்கி இந்தா வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒளி வாங்கி சின்னமும் முதல் பெட்டியில் இல்லை, கடைசி பெட்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சாங்க. அந்த சின்னமாச்சு தெளிவாக தெரியுதான்னு பார்த்தா அது மைக்கு போலயே இல்லை. இவ்வளோ நெருக்கடிகள் எல்லாம் கொடுத்த போது கூட முதலமைச்சரை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் இல்லை. அப்படி இருக்கும்போது கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொருத்தரும் உறுதியாக நின்று கிட்டத்தட்ட 36 லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி இன்று வளர்ந்து நிற்கிறது. அந்த கட்சியை குறை சொல்லி எழுதுறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீக்கா இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. அதாவது மற்ற கட்சியில் அதிருப்தியில் இருப்பாங்க, மற்ற கட்சியிலலாம் காசு வரல, பேமெண்ட் வரல, நாங்கள் களத்துக்கு வர மாட்டோம், நாங்கள் ஓட்டு கேட்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு மற்ற கட்சியில் பேசுவாங்க. அது போலலாம் நடக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படி கிடையாது, எந்த ஒரு அதிருப்தியும் கிடையாது. அண்ணன் சொல்கிறாரா, சீமான் அண்ணன் சொல்கிறாரா, அண்ணன் பேச்சை கேட்டு ஒவ்வொருத்தரும் களத்தில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கும். அதே போல் தேர்தல் களம் வந்துருச்சுல, இந்த திராவிடம் திராவிடம் பேசி பேசி நம்ம மக்களை ஏமாற்றி வச்சிருக்காங்களே. தேர்தல் களத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் வெறும் தேர்தலாக பார்க்க மாட்டாங்க, எப்போதும் பார்த்ததில்லை. தேர்தல் களம் என்றாலே அது ஒரு போர்க்களமாக பார்த்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் வேலை பார்ப்பாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு வந்திருந்தா தெரிஞ்சிருக்கணும். அதாவது நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய நல்ல பணிகளை மக்கள் மத்தியில் எடுத்து போய் காட்டுறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய கூட்டங்களில் பாருங்க, பணமே கொடுக்காம சீமானுடைய பேச்சை கேட்க, சீமானுடைய கருத்தியல் உள்வாங்க இத்தனாயிரம் மக்கள் கூடுகிறார்களே, மக்கள் மத்தியில எடுத்து இந்த ஊடகங்கள் எல்லாம் பேசுறது கிடையாது, எழுதுறது கிடையாது. மாறா அவதூறு பரப்புறது, அண்ணன் சீமான் குறித்து இழிவா பேசுறது, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுறது, இதே வேலையில தான் இது போன்ற பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்குங்க. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, தமிழ் தேசிய அரசியல் வெல்லக்கூடாது, இவர்களுக்கெல்லாம் இந்த திராவிட தேசியம் வென்றால் பிரச்சனை கிடையாது, சீமான் வெல்லக்கூடாது, நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இவர்கள் கட்டுரை எழுதுறாங்க. ஆனால் நம்மளை வந்து அந்த போட்டி அந்த லிஸ்டிலே நம்மளை வச்சுக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி போட்டி போடுதா என்று கூட மக்கள்கிட்ட காட்ட மாட்டாங்க. அவ்வளவு தீண்டாம நாம் தமிழர் கட்சி மேலே இவர்களுக்கெல்லாம் இந்த ஊடக கேட்டால் நேர்மையாக வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பேச வேண்டியது. குறிப்பாக இப்படி ஒரு பொய்யான கட்டுரையை இந்த ஜூனியர் விகடன் எழுதியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.